தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS. மனத்திறன் பகுதி MAT. குறியிடல் Coding. ஒரு செய்தியை யாருக்கும் தெரியாமல் தெரிய வேண்டியவர்களுக்கு மட்டும் தெரியும் வகையில் மறைமுகமாக தெரிவிக்கும் முறையே குறியிடல் ஆகும். இராணுவம், ஆய்வு அமைப்புகள், வணிக அமைப்புகள் குறியிடல் முறைகளை ரகசியம் கருதி அதிகம் பயன்படுத்துகின்றன. குறியிடல் சார்ந்த கணக்குகளின் சில வகைகள். 1. ஆங்கில எழுத்துகளை பிற ஆங்கில எழுத்துகளால் குறியிடல். 2. ஆங்கில எழுத்துகளை எண்களால் குறியிடல். 3. எழுத்துகளை எண்களின் கூடுதல், வர்க்கம், கணம் கொண்டு குறியிடல். 4. எழுத்துகளை இடமாற்றம் செய்து குறியிடல். 5. வார்த்தைகளில் உள்ள குறியீடுகளில் இருந்து மற்றொரு வார்த்தைக்கு குறியிடல். 6. சிறப்பு குறியிடல் வகை. முக்கிய குறிப்பு: ஆங்கில எழுத்துகளை இவ்வண்ணம் எண்களிட்டு எழுதிக் கொள்வது குறியிட உதவும். அதாவது ஆங்கில எழுத்துகளை வரிசையாக எழுதிக் கொள்ள வேண்டும். அவ்வெழுத்துகளுக்கு இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் படத்தில் காட்டியுள்ளபடி எண்களிட்டு எழுதிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு எழுதிக் கொள்வது குறியிடல் சார்ந்த கணக்குகளை சுலபமாக தீர்ப்பதற்கு உதவும். ஷூட் என்பது டெப்பு என குறியிடப்பட்டால் லீவ் என்பதை குறிக்கும் குறியீடு எது? 1. MFBWF 2. MFWBF 3. NFCWF 4. DFWFB. விடை 1. MFBWF. விடை குறிப்பு: ஒவ்வொரு எழுத்திற்கும் அடுத்த எழுத்து என்பதாக குறியிடப்பட்டுள்ளது. இதை கீழுள்ள படத்தில் காண்க. இப்படக்காட்சியானது உங்களுக்கு ஷூட் என்பதும் லீவ் என்பதும் எப்படி குறியிடப்பட்டிருக்கிறது என்பதை காட்டுகிறது அல்லவா? குறியிடலில் இது ஒரு முறையாகும். கோப்ரா என்பது 31,52,181 என குறியிடப்பட்டால் ஜீப்ரா என்பதை குறிக்கும் குறியீடு யாது? 1. 26,52,181 2. 25,52,182 3. 26,25,181 4. 26,52,182.
விடை 3 2 6 5 2 1 8 1. விடை குறிப்பு: ஒவ்வொரு எழுத்தும் ஆங்கில எழுத்துகளின் வரிசை எண்களால் குறியிடப்பட்டுள்ளது. இதை கீழுள்ள படத்தில் காண்க. இப்படக்காட்சியானது உங்களுக்கு கோப்ரா என்பதும் ஜீப்ரா என்பதும் எப்படி குறியிடப்பட்டிருக்கிறது என்பதை காட்டுகிறது அல்லவா? குறியிடலில் இது ஒரு முறையாகும். சைனா என்பது 35 என குறியிடப்பட்டால் எனிமி என்பதை குறிக்கும் குறியீட்டு யாது? 1 45 2 62 3 55 4 65. விடை 2 6 2. விடை குறிப்பு: ஒவ்வொரு ஆங்கில எழுத்துக்கும் உரிய எண்களின் கூடுதலால் குறியிடப்பட்டுள்ளது. இதை கீழுள்ள படத்தில் காண்க. இப்படக்காட்சியானது உங்களுக்கு சைனா என்பதும் எனிமி என்பதும் எப்படி குறியிடப்பட்டிருக்கிறது என்பதை காட்டுகிறது அல்லவா? குறியிடலில் இது ஒரு முறையாகும். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.